எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல நாம பார்க்க போற ராசி கடக ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவா கடக ராசிக்காரங்க எப்பவுமே தியாக மனப்பான்மை கொண்டவங்க. அவங்க அவங்களுக்காக வாழ்றாங்களோ இல்லையோ, யாராவது ஒருத்தருக்காக எப்பவுமே உழைச்சி கொண்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டும் கிடையாது, விஆர்எஸும் கிடையாது. வாழ்க்கையில விஆர்எஸ் வாங்காத ஒரு ராசினா அது கடக ராசிக்காரங்க. எல்லாருமே எப்பவும் ஏதோ ஒரு நேரத்துல ஓஞ்சு போய் உட்கார்ந்துருவோம், சலிச்சு போய் உட்கார்ந்துருவோம், அல்லது அலுத்து போய் உட்கார்ந்துருவோம். ஆனா மற்றவர்களுக்காக நிக்காம ஓடிட்டே இருக்கக்கூடிய தியாக மனப்பான்மை கொண்ட கடக ராசிக்கு அஷ்டமச்சனி முடிஞ்சும் இன்னமும் ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துன்பம், அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு தடை இருக்கு, மனசுல ஒரு படபடப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து நினைச்சிட்டே இருப்பாங்க கடக ராசிக்காரங்க. ஆனா சனி இப்ப உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போய் அமர்ந்துட்டார். அந்த 9ஆம் இடத்துலதான் வக்ரம் பெறுகிறார். பொதுவாக வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு இது ஈஸியா புரியும். வக்ரம் அப்படின்னா அஸ்ட்ரானமின் படி, அதாவது வானவியல் சாஸ்திரத்தின் படி ஒரு கிரகம் பின்னோக்கி போகுமா அப்படின்னா ராகு கேதுவை தவிர எந்த கிரகமும் பின்னோக்கி போகாது. ஆனா ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாமே வக்ரம் பெறும், அதாவது பின்னோக்கி செல்லும் அப்படின்னு நம்பப்படுது. இது எப்படி அப்படின்னா, இப்ப நீங்க வந்து பேருந்துலயோ ட்ரெயின்லயோ கார்லயோ இல்ல பஸ்லயோ நீங்க டிராவல் பண்ணும்போது பார்த்திருக்கலாம். ஜன்னல் ஓரத்துல உட்காந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஜன்னலுக்கு வெளியில இருக்க கரண்ட் கம்பமா இருக்கலாம், பில்டிங்கா இருக்கலாம், அல்லது மரமா இருக்கலாம், எல்லாமே பின்னோக்கி ஓடுற மாதிரி தெரியும். ஆனா அது ஒரு மாயை தோற்றம். இந்த மாயை தோற்றத்துக்கு ஜோதிடத்துல பலன் உண்டு. இந்த ஜோதிட சாஸ்திரத்துல இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும் பொழுது எப்பவும் கொடுக்கிற பலனுக்கு எதிர்மாறான பலனை தரும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில கடக ராசிக்கு இந்த வக்ர காலம் மிக மிக சிறப்பு வாய்ந்த காலம். எதனாலன்னா ஒரு கிரகம் யோகஸ்தானத்தில் இருந்தால் யோக பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப உங்களுக்கு 9ஆம் இடமான குருவின் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறார். ஆனா சனி எத்தனையாவது வீட்டிற்கு அதிபதினா அவர்தான் உங்க ராசிக்கு 8ஆம் இடமான மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதி. அப்ப அஷ்டமாதிபதி யோகஸ்தானத்தில் போய் அமர்ந்தால் யோக பலன்களை அவர் தாமதப்படுத்துவார், குறைப்பார். உங்கள் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காது. அதனாலதான் அஷ்டமச்சனி முடிஞ்சு கூட இன்னமும் நமக்கு ஒரு நல்ல ஏற்றமோ முன்னேற்றமோ நம்ம வாழ்க்கையில வரல. நம்ம எப்பவும் போல ஓடிக்கிட்டே இருக்கோம், உழைச்சிக்கிட்டே இருக்கோம், நமக்கு எப்பதான் ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க ஏங்கி தவிக்கிறத நம்ம தினந்தோறும் பார்க்கிறோம். இந்த கடக ராசியில நீங்க புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமா இருக்கலாம், பூச நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதமா இருக்கலாம், ஆயில்ய நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதமா இருக்கலாம். எந்த நட்சத்திர பாதத்தில் இதில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படியே பொருந்தும். எதனாலனா இந்த வக்ர பயிற்சி என்பது ராசியின் அடிப்படையில தான் நம்ம கணித்து சொல்றதுனால நட்சத்திரத்திற்கு இதுல இருந்து பலன்கள் மாறுபடாது. எப்பவுமே கடக ராசிக்காரங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ராசிநாதன்கிறது சந்திரன். அப்ப சந்திரன் தான் மனதையும் குறிக்கக்கூடியவர், பெண்ணையும் குறிக்கக்கூடியவர். அப்ப எப்பவுமே கடக ராசிக்காரர்கள் பெண் தெய்வ வழிபாடு தான் அவங்களோட வாழ்க்கையில தடைகளை தாமதத்தை நீக்கும். அப்ப பெண் தெய்வம், அதுல எந்த தெய்வத்தை கடக ராசிக்காரங்க வழிபட்டா நல்லது அப்படின்னா, உங்க ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன். அப்ப சுக்கிரனோட அதி தேவதை கடவுளில் தாய் மகாலட்சுமி. எல்லாரோட வாழ்க்கையிலும் சிக்கல்கள் தீரணும். இன்னைக்கு கலியுகத்துல எல்லாரும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்னா அது நமக்கான பணம். அப்ப இந்த பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக இருப்பதாலும் உங்கள் ராசிநாதன் பெண் தெய்வமாக இருப்பதாலும் மகாலட்சுமி வழிபாடு kadaga rasi அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் பெரிய அளவிலான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரும். ஒரு சிலரோட வாழ்க்கையில அற்புதமான மாற்றம் நிகழணும், பல அதிசயங்கள் நிகழணும், பல விஷயங்கள் எனக்கு தொட்ட உடனே நடக்கணும், நான் ஆரம்பிச்சது எனக்கு கிடைக்கணும்னு நினைச்சா அவர்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது பெரிய அளவிலான பலனை உடனடியாக தரும். அப்ப இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பல பேரோட வாழ்க்கையில அற்புதத்தையும் தருவதற்கு நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமி என்று பதிவிடுங்கள். இந்த நொடியே மகாலட்சுமியை மனதில் நினைக்க தொடங்குங்கள். உங்களுக்கு தொட்டது எல்லாமே ஜெயமாகும். 9ஆம் இடமான குருவின் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கும் சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடமான ரிஷப ராசியை பார்ப்பார். அதே போல உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னி ராசியை தன்னுடைய சம சப்தம பார்வைன்னு சொல்லக்கூடிய 7ஆம் பார்வையால் சனி பகவான் பார்ப்பார். சனி பகவானுக்கு 10ஆம் பார்வை என்ற விசேஷ பார்வை உண்டு. அந்த 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான தனுசு ராசியையும் சனி பகவான் பார்க்கிறார். இப்பொழுது அவர் வக்ரம் பெறுகிறார். என்னைக்கு வக்ரம் பெறுகிறார்? ஜூலை 13ஆம் தேதி தொடங்கிய வக்ரம் 138 நாட்கள் கழித்து அந்த வக்ர நிவர்த்தி பெறும். சனி வக்ரம் பெறும் 138 நாட்கள் உங்களுக்கு யோகாதி யோகத்தை தரும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் ஆசை நிறைவேறும் இடத்தையும் சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்ப்பார். அப்ப மூன்றாம் பார்வையால் சனி பார்க்கும் பொழுது அவருக்கு இயற்கையான குணம் என்ன?
மந்தகாரகன், எந்த விஷயத்தையும் ஸ்லோ பண்ணக்கூடியவர். அப்ப ஸ்லோ பண்ணக்கூடிய சனி பகவான், மந்தகாரகனான சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை, ஆசை நிறைவேறும் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கான ஆசைகள், புதிய முயற்சிகள், உங்களுக்கான லாபம், உங்களோட எண்ணங்கள், உங்களோட திட்டங்கள் எல்லாமே தாமதப்பட்டிருக்கும். அப்ப அஷ்டமச்சனி முடிஞ்சும் இன்னும் அஷ்டமச்சனி நமக்கு முடியலையோ அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுறதுக்கு காரணமே இந்த சனியின் பார்வை 11ஆம் இடத்தில் படுவதால். அடுத்தது மூன்றாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், உங்களோட வியாபாரம் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய ஸ்தானமும் மூன்றாம் இடமே. உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோடு இருக்கக்கூடிய பாசம், அவர்களோடு இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை குறிக்கக்கூடிய இடமும் மூன்றாம் இடமே. அப்ப மூன்றாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது முயற்சிகள் தடைபடும், தாமதமாகும். உங்கள் உடன் பிறந்தவர்களோடு இருந்த கருத்து வேறுபாடை சரி செய்யலாம்னா அதுலயும் பின்னடைவு ஏற்படும். அப்ப உங்களுக்கு ஏதாவது பாக பிரிவினை செய்யணும், ஏதாவது முன்னோர்களோட சொத்தை பிரிச்சுக்கணும்னாலும் அதுலயும் தாமதம் ஏற்படும். அதனால உங்க உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனா இப்ப சனி வக்ரம் பெற்று விட்டதால் கண்டிப்பாக முயற்சிகள் வேகம் எடுக்கும். உங்கள் உடன் பிறந்தவர்களோடு இருந்த கருத்து வேறுபாட்டை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க அதற்கான முயற்சி எதை செஞ்சாலும் இப்ப நடக்கும். உங்களோட தொழில் வியாபாரத்தை வெளி மாவட்டம், வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த முயற்சியும் இவ்வளவு நாள் தடையா இருந்திருக்கும். இப்ப அது ரொம்ப ரொம்ப வேகம் எடுக்கும். உடனடியாக நீங்க அந்த திட்டத்தை செயல்படுத்தலாம். நீங்க உங்க பிசினஸை வந்து டீலர்ஷிப் கொடுக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் கொடுக்கலாம், அல்லது பிரான்ச்சைசி மாதிரி நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அதுக்கு இது பொன்னான காலகட்டம். தொட்டது துலங்கும் காலகட்டமாக இந்த 138 நாட்கள், அதாவது ஒரு 5 மாசம் உங்களுக்கு அற்புதமான காலமா இருக்கும். 2.5 வருஷம் அஷ்டமச்சனியில எதெல்லாம் தடையாச்சு, அதுக்கப்புறமும் இந்த 3 மாசம் எந்த விஷயங்கள்லாம் நடக்கல, அஷ்டமச்சனி முடிஞ்சதுங்கிற உணர்வையே கொடுக்கல அப்படின்னு நினைத்த கடக ராசிக்காரர்கள் கடகடன்னு எல்லா விஷயத்தையும் கன கச்சிதமா செஞ்சு முடிச்சிடலாம். நான் லாஸ்ட் இயர் தான் படிச்சு முடிச்சோம், இப்பதான் கேம்பஸ்ல செலக்ட் ஆனோம். ஆனா எனக்கு இன்டர்வியூல செலக்ட் ஆனதும் சரி, கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆன கால் லெட்டர் வந்துருச்சு, ஆனா இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோ அல்லது பொறுத்து வாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேர் புதுசா படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்திருக்கக்கூடிய நபர்கள் நினைப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே இப்ப பலனை தரும். இவ்வளவு நாள் மந்தமா இருந்துச்சு, கூப்பிடல, அல்லது வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க, அல்லது எங்களுக்கு பாசிட்டிவான பதில் இன்டர்வியூல இருந்து வரல, பெண்டிங் லிஸ்ட்ல இருக்கும் அப்படின்னு நினைச்ச கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இப்ப இமீடியட்டா கால் லெட்டர் கிடைக்கும். டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கிறோம், நாங்க கவர்மெண்ட் சர்வெண்ட் அல்லது பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றோம், எனக்கு புது பிரான்ச்சுக்கு ஒரு டிரான்ஸ்பர் கிடைச்சா பரவாயில்ல, ப்ரமோஷன் பெண்டிங்ல இருக்கு, இன்கிரிமெண்ட் பெண்டிங்ல இருக்குன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த 138 நாள்ல நல்ல செய்தி கண்டிப்பாக வரும், உடனடியாக வரும். ஆறாம் இடத்தையும் சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். அது தனுசு ராசி குருவின் வீடு. அப்ப குருவின் வீட்டை சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கும்போது கடன் வாங்கலாம், இந்த கடனை கட்டுறதுக்கு ஒரு கடன் வாங்கிட்டா பிரச்சனை இல்லை, அல்லது இவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க, இதை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்கலாம் அப்படின்னு தோணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த காலகட்டத்துல ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த 5 மாசமும் கடன் வாங்குவதை தவிர்த்துடுங்க அல்லது தள்ளி வச்சிருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல கடன் வாங்கிட்டா அந்த கடனை திருப்பி செலுத்துறது ரொம்ப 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 சிக்கலாயிரும், ரொம்ப காலதாமதம் ஆயிடும். நிறைய அபராத வட்டி, வட்டிக்கு மேல வட்டி செலுத்துற மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்பட்டுரும். அதனால இந்த வக்ர காலத்துல கடகராசிக்காரங்க கவனமா ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம்னா கடன் வாங்குவதிலும் கடன் கொடுப்பதிலும். இந்த காலகட்டத்துல யாருக்காவது கைமாத்து கொடுத்தீங்க, உதவி செய்யலான்னு பணம் கொடுத்தீங்க, வட்டிக்கு பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் திருப்பி வராது. அப்படிப்பட்ட ஒரு கவனமான காலமாகவும் எச்சரிக்கையான காலமாகவும் இந்த 138 நாட்களை கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடம் என்பது நோயை குறிக்கக்கூடிய இடம். இந்த நோயை குறிக்கக்கூடிய இடத்தை சனி வக்ரமாக பார்க்கும் பொழுது நம்மளா ஒரு நோய்க்கு வைத்தியம் பார்க்கறது, நம்மளா வந்து இது இப்படி பண்ணா சரியாயிரும், இல்ல ஒரு வாரத்துல அதுவே சரியாயிரும், போக போக சரியாயிரும் அப்படிங்கிற எண்ணத்தை தவிர்த்துடணும். அதே மாதிரி நம்மளாக வைத்தியம் பார்க்கறதுல நிறைய பேர் கை வைத்தியம், வீட்டு வைத்தியம் எல்லாம் செய்வாங்க. அதுல சரியான முறையை தேர்ந்தெடுத்து செய்யணும். உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்ல நம்பிக்கை இல்லை, கான்பிடென்ட் இல்லை, உங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னா இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க அந்த மாதிரி முயற்சியெல்லாம் கைவிட்டுட்டு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர், நீங்க ஆங்கில மருத்துவமா இருக்கலாம், சித்த மருத்துவமா இருக்கலாம், யுனானியா இருக்கலாம், ஆயுர்வேதமா இருக்கலாம், அல்லது வர்ம சிகிச்சையா இருக்கலாம், எதுல வேணாலும் நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் முறையான மருத்துவரை தேர்ந்தெடுத்து நீங்க எந்த நோயையும் அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக அதற்கு மருத்துவம் பார்த்துக் கொள்வது இந்த காலகட்டத்தில் அவசியம். இந்த 138 நாள் வக்ர காலம் அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்? சூழ்ச்சி வலையில் சிக்காமல் இருக்கணும், நய வஞ்சகர்களிடம் கவனமா இருக்கணும். யாரு எதிரி ஆவாங்க, யாரு பகைவர் ஆவாங்கன்னு நமக்கே தெரியாது. கூட இருந்து குளிப்பறிக்கக்கூடிய நபர்கள் ஏராளம், அதுவும் அரசியல்ல ரொம்ப ரொம்ப அதிகம். அப்ப எல்லாரிடத்திலும் எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு சோசியல் மீடியாவில ஒரு கருத்து வருது. இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியாவில 100% எல்லாமே சரியா வருதுன்னு சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் உண்மை மாதிரியே இருக்கும், ஆனா அது போலியா இருக்கும். அப்ப எது உண்மை எது போலின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க ஃபார்வர்ட் பண்ணணும். நீங்க ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறீங்க, அங்க விவாதம் நடக்குது, அல்லது நீங்க டிவியில விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க, சோசியல் மீடியாவில கருத்து தெரிவிக்கிறீங்க, ஒரு கருத்தை ஃபார்வர்ட் பண்றீங்கன்னா ஒரு முறைக்கு 2 முறை, ஏன் 3 முறை அந்த கருத்து உண்மை அப்படிங்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்கிட்டு தான் எதையுமே சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத அவதூறு வழக்குகள், மக்கள் மத்தியில தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படுறதுக்கு கூட இந்த காலகட்டத்துல வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாமல் செய்யாதீங்க. எந்த ஒரு நபரையும் நம்பாம நீங்க அதுல முழுமையாக ஈடுபட்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கலைத்துறையை சார்ந்த கடகராசிக்கு 11ஆம் அதிபதி தான் சுக்கிரன். அவர் தான் கலைத்துறையை குறிக்கக்கூடியவர். அவரின் பார்வையும் அவரின் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைப்பதற்கு தான் வீடியோவின் தொடக்கத்திலேயே கமெண்ட்ல ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட சொன்னோம். கண்டிப்பாக மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் நீண்ட காலமாக தடையான ப்ராஜெக்ட், பணத்தினால ஏதாவது சிக்கலான ப்ராஜெக்ட், அல்லது ஏதாவது ஒரு காரணத்துல அரசாங்கத்தோட அனுமதிக்காக நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க, கவர்மெண்டோட லைசன்ஸோ அப்ரூவலோ கிடைக்கணும்னா அது எல்லாமே இப்ப வேகமாக கிடைக்கும். அப்ப உறுதியாக தடைப்பட்ட தாமதமான எல்லா ப்ராஜெக்டுகளும் வேகம் எடுக்கும். அது மக்கள் மத்தியில் பெரிய அளவிலான பெயரை பெற்றுத் தரக்கூடிய உன்னதமான காலமாக இந்த 138 நாட்களும் உங்களுக்கு இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு விரும்பிய ஸ்கூல் காலேஜ்ல விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கும். உங்களோட நட்பு வட்டாரம் அருமையாக அமையும். இந்த காலகட்டம் உங்கள் மனது மகிழ்ச்சியாகவும் உங்கள் நினைவாற்றல் பெருகும் விதத்திலும் அற்புதமான பல விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் பள்ளி கல்லூரிகளில் நடக்கும். இல்லத்தரசிகளுக்கு வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை அல்லது நீண்ட காலமா நடக்கல இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யணும் அல்லது ஒரு கோவில்ல பிரார்த்தனை நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்க சொன்னதை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே சட்டையே பண்ணிக்க மாட்டாங்க. இப்ப ஆனா அதற்காக வாய்ப்பு வரும். நீங்க குடும்பத்தோடு சென்று உங்கள் நீண்ட கால பிரார்த்தனையை நிறைவேற்றும் ஒரு அற்புத வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இல்லத்தரசிகளுக்கு கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபை, உங்களோட முதியோர் வாழ்க்கையை எப்படி நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்சீங்களோ அதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உறுதியாக ஒவ்வொருவருக்கும் வரும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீண்ட காலமாக இழுபறியான ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், அல்லது அரசாங்க நல வாரியத்தில் பதிவு செய்யறதுக்கான அனுமதியா இருக்கலாம், அல்லது வேலைக்கு மட்டுமில்ல தொழில் செய்யறதுக்கான முயற்சியா இருக்கலாம். இது எல்லாத்துலயுமே தனியார் பங்களிப்பை நீங்க எதிர்பார்த்திருந்தாலோ அரசின் பங்களிப்பை நீங்க எதிர்பார்த்திருந்தாலோ அதுல எல்லாம் ஒரு தடை இருந்திருக்கும். இந்த 138 நாள் நீங்க சரியாக பயன்படுத்தினால் உங்களோட எல்லா விதமான முயற்சிகளும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். விவசாயிகள் கடந்த காலங்கள்ல உங்ககிட்ட 10 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குன்னா அதுல 5 ஏக்கர் விவசாயம் பண்ணாலே பெரிய விஷயமா இருந்திருக்கும். விவசாயத்தை விட்டுடலாமா அப்படின்னு கூட நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களோட விவசாய நிலத்தை முழுமையாக பயன்படுத்தி அது முழுமையாக நீங்க விவசாயம் செய்யும் ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியமும் அதற்கான கால சூழ்நிலையும் இப்ப உங்களுக்கு கைகூடி வரும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு நிறைய தடைகளும் நிறைய தடுமாற்றமும் பல சங்கடங்களும் ஏற்பட்டிருக்கும். அந்த சங்கடங்களும் தடையும் தடுமாற்றமும் விலகி நீங்க எந்த கோலை நோக்கி பயணம் செய்யறீங்களோ அந்த கோலை விரைவில் அடைவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே பிரகாசமாக இருக்கும். அதற்கான பாதைகள் உங்களுக்கு 100% புலப்படும் காலமாக இந்த 138 நாட்களும் இருக்கும். மகாலட்சுமியின் அனுகிரகம் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும். உங்கள் தடைகளையும் தாமதத்தையும் விலக்கவும் நீங்கள் பயணிக்கும் எல்லா பாதையும் வெற்றி பாதையாக அமைவதற்கும் லட்சுமியின் அனுகிரகம் உங்களுக்கு துணை இருக்கும். வீடியோவுக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமி என்று பதிவிடும் பொழுது லட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பரிகாரம் அப்படின்னா, ஆடி மாதம் என்பதே திருவிளக்கு பூஜைக்கான மாதம். திருமகளான மகாலட்சுமியை நினைத்து செய்யக்கூடிய திருவிளக்கு பூஜையில் ஆண்கள் பெண்கள் இருவருமே கலந்து கொள்ளலாம். ஆண்கள் அந்த பூஜைக்கான உதவிகள் செய்யறது, பூஜைக்கான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, அல்லது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களை கூட்டிட்டு போய் கலந்து கொள்ள வைப்பது, அதுல நீங்களும் கலந்து கொள்வது பெரிய அளவிலான வெற்றியை தரும். பெண்கள் திருமகளை நினைத்து செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜை என்பது எங்கேயாவது உங்க ஊருக்கு அருகாமையில அல்லது உங்களுக்கு தெரிந்த இடத்துல மகாலட்சுமியின் ஆலயத்துல நடக்குதுன்னா கட்டாயமாக திருவிளக்கு பூஜை மகாலட்சுமி ஆலயத்தில் நடக்கிறதுல கலந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்க வெளியூர்ல வந்து கலந்துக்கலாம்னு நினைக்கிறீங்க, அல்லது நீங்க சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கிறீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல நடக்கக்கூடிய திருவிளக்கு பூஜையில கலந்து கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வதற்கான தகவல்களையும் முன்பதிவையும் நீங்க உடனே செய்து விடுங்கள். மகாலட்சுமியின் ஆலயத்தில் திருமகளுக்காக நடைபெறும் பூஜையில், திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வது என்பது நம்ம வாழ்க்கையில் நாம் செய்த புண்ணியத்தின் பலனே. உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைப்பதற்கு தாய் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கட்டும் என்று வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையையும் வைத்து வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இப்பதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் வழியா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் இந்த திருவிளக்கு பூஜையில கலந்துக்கணும்னு நினைச்சா அந்த வாய்ப்பு அவங்களுக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் இதே போல் சிறந்த சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.